ஒரு வழிபாட்டில் வந்த ஒரு கணம், வாழ்க்கை மாற்றிய ஒரு தரிசனம். ஏன் அங்காளம்மன் சிலரை மட்டும்தான் தரிசனம் தருகிறாள்? அந்த தரிசனத்துக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு நடந்த அதிசயம் என்ன தெரியுமா? பணம், பக்தி, பீதி எல்லாமே சேர்ந்த அந்த சம்பவம் இன்றைக்கு உங்களுக்கு நடந்தால் நீங்கள் எப்படி எதிர்கொள்வீர்கள்? நம்ம தமிழர்களுக்குள் ஒரு தெய்வம் உள்ளதென்றால் அதுதான் அங்காளம்மன். கோபமும் கருணையும் சேர்ந்த ஒரு சக்தி. ஆனால் இப்போ நீங்கள் கேட்கும் சம்பவம் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை முழுமையாக திருப்பி வைத்த கதை. ஏழு நாட்களில் நடந்ததா? உண்மைதானா? இதை கேட்ட பிறகு நீங்கள் கையில் ஏற்ற விளக்கை தவற தவற மறந்து விட்டீர்களா? அங்காளம்மன் வதைத்த சக்தி. பூமி அதிரும் அளவுக்கு அவளது கோபம் கொளும் பொழுது பேய்கள் துளைக்கும், பில்லி சூனியம் கருகும். ஆனால் அவளுக்கு பக்தியுடன் கூடியவர்கள் மீது கருணை அளவில் பெரியது. தாயாக காப்பாற்றுகிறாள். தமிழ்நாட்டில் பெரும்பாலும் பகலில் அல்ல, இரவில் நடைபெறும் பூஜைகள். இந்த கதையில் வரும் பெண் அவள் அங்காளம்மனை ஒரு முறை மட்டுமே தரிசித்தாள். ஆனால் அந்த தரிசனம் அவளது வருங்காலத்தை மாறச் செய்தது. பிரியா மதுரையில் வசிக்கும் இருபத்தி ஏழு வயது பெண். திருமணம் நடந்து இரண்டே வருடங்களில் கணவர் ஏமாற்றிவிட்டு சென்று விட்டார். மாமியார் சுற்றும் யாரும் கூட அவளை ஏற்கவில்லை. ஒரு நாளில் எதுவும் இல்லாதவளாக மாறிவிட்டாள். கடைசி முயற்சியாக தனது ஒரு தோழியின் ஆலோசனைப்படி சமயபுரத்தில் உள்ள ஒரு பழமையான அங்காளம்மன் கோவிலுக்கு சென்றாள். பூஜை முடிய பத்து நிமிடங்களுக்கு முன்னால் பூசாரி கேட்டார், விளக்கை எடுத்து நிறுத்து, மனசில் யாரை நினைக்காம அம்மனையே நினை. அந்த தரிசனம், அந்த கணமே அம்மன் பார்வை நேராக பிரியாவின் கண்களில் விழுந்தது போல உடம்பு அதிர்ந்தது. அவள் ஆன்மா துள்ளியது. வீடு திரும்பியவுடன் மருத்துவமனையில் இருந்த தந்தைக்கு நிலைமை மெதுவாக மேம்பட ஆரம்பித்தது.
பிரியா வீட்டில் இருந்த பழைய பத்திரங்கள் சுத்தம் செய்யும் பொழுது பூர்வீக சொத்து வழக்கில் கைவிடப்பட்ட கடைசி பத்திரம் கிடைத்தது. அத்துடன் தொடர்புடைய வழக்கறிஞர்கள் பழைய வழக்கை மீண்டும் தொடங்க முடியும் என உறுதியளித்தனர். அவளுக்கு முற்றிலும் அனுமதி அளிக்காத வேலைவாய்ப்பு ஆன்லைன் ஆடிட்டிங் வேலை வந்தது. நட்பாக இருந்த ஒருவர் நிதியாகவும் ஆன்மீகமாகவும் வழிகாட்ட ஆரம்பித்தார். கணவரிடமிருந்து வந்த ஒரு மன்னிப்பு குறிப்பு அவர் எதிர்பாராத விதத்தில் மாறியிருப்பது போல மறுபடியும் அங்காளம்மன் கோவிலுக்கு சென்றாள். அந்த இரவில் நடந்த கும்மிப்பாட்டில் அம்மன் அவளை ஒரு தாயாக ஏற்றதை உணர்ந்தார் உணர்ந்தாள். அந்த ஏழு நாட்களில் நடந்ததெல்லாம் சாதாரண தரிசனம் அல்ல. அந்த தரிசனம் ஒரு ஜீவ வரம். இன்று பிரியா தன்னுடைய சொத்து வழக்கை வென்று குடும்பத்துடன் தனிமையாக இல்லாமல் தாயின் அருளுடன் இருக்கிறாள். அவள் சொல்வது ஒன்றுதான், நீங்கள் உண்மையாக ஒரு நிமிடம் கூட அம்மனிடம் வணங்கிவிடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் சுழற்சி வருவதை தவிர்க்க முடியாது. அங்காளம்மன் தரிசனம் என்பது கண்களால் மட்டும் காணும் இல்லை, உள்ளத்தால் உணர்வது. இந்த கதையை கேட்டு உங்களுக்கு மீண்டும் அம்மனை காண வேண்டும் என்ற எண்ணம் வந்ததா? அந்த உணர்வை விட்டுவிடாதீர்கள். வீடியோவை உங்களுடைய சகோதரி, தாய், மனைவி, நண்பர் யாராக இருந்தாலும் பகிருங்கள். அவர்கள் ஒரு சிறிய நம்பிக்கையால் ஒரு பெரிய அதிசயத்தை பெறுவார்கள். ஜெய் அங்காளம்மன் என கருத்தில் எழுதி அம்மனின் அருளை பிரார்த்திக்கலாம். வணக்கம்.